الله الرحمن الرحيم. نحمد الله العظيم، نصلي ونسلم على الرسول الكريم، أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان الحميد: قال إنما أشكو بثي وحزني إلى الله. அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நேற்றைய தினம் நாம் சொன்ன துஆ என்று சொல்லக்கூடிய பிரார்த்தனையின் வலிமை குறித்தும், துஆ என்று பிரார்த்தனை என்பது அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா முஃமின்களுக்கு வழங்கியிருக்கக்கூடிய மிகப்பெரிய ஆயுதம் என்பதையும் நாம் நேற்றைய தினம் பார்த்தோம். தொடர்ந்து இன்றைக்கும் அது சம்பந்தமாக இன்னும் விரிவாக பார்க்க இருக்கிறோம். துஆவினுடைய மகத்துவம், துஆவினுடைய வலிமை என்ன என்பதை நம்மை விட ஷைத்தான் மிகவும் விளங்கி வைத்திருந்தான். இப்லீஸ் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா சபிக்கப்பட்டவனாக வானத்தில் இருந்து அல்லாஹ்வினுடைய அரிசில் இருந்து அவன் இறக்கப்பட்ட நேரத்தில் அவன் சபிக்கப்பட்டு அல்லாஹ்வால் இறக்கப்படுகிறான், தூக்கி வீசப்படுகிறான். அல்லாஹ்விடத்தில் ஒரு கோரிக்கை வைக்கிறான், அல்லாஹ்விடத்தில் ஒரு துஆ செய்கிறான். திருக்குரானிலே அந்த துஆ பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. துஆவினுடைய மகத்துவம், துஆவினுடைய அருமை, துஆவினுடைய முக்கியத்துவம், துஆவினுடைய சிறப்பு ஷைத்தான் விளங்கி வைத்திருந்ததன் காரணமாக இப்படி துஆ செய்தான். கால அன்லிர்னி இலா யௌமி யுபாஸூன், யா அல்லாஹ், உலக முடிவு நாள் வரை என்னை உயிரோடு வைத்திடு, எந்த விதமான சிரமமும் இல்லாமல் நான் இருக்க வேண்டும். கால அன்லிர்னி இலா யௌமி யுபாஸூன், உலக முடிவு நாள் வரை என்னை விட்டு வை என்பதாக அல்லாஹ்விடத்தில் ஒரு கோரிக்கை வைக்கிறான். சபிக்கப்பட்ட நிலையிலே அவன் இறக்கப்பட்டாலும் கூட அல்லாஹு தஆலா அந்த கோரிக்கையை ஏற்கிறான். கால அன்லிர்னி இலா யௌமி யுபஅஸூன். அப்போ துஆவினுடைய வலிமை, துஆவினுடைய சிறப்பு ஷைத்தானும் கூட அதனுடைய முக்கியத்துவத்தை ஷைத்தானும் கூட விளங்கி வைத்திருந்தான் என்பதை நாம் புரிய முடிகிறது. துஆ என்பது அல்லாஹ்வுக்கும் நமக்கும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ரகசியமான தொடர்பு. ஹஜ்ரத் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் இருபது வருஷம் பிள்ளைகளை பிரிந்திருந்த யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட போய் அவங்களுடைய கவலைகளுக்காக வேண்டி காரணத்தை கேட்கிற பொழுது, ஆறுதல் சொல்லுவதற்கு முனைகிற பொழுது அவர்கள் சொன்னார்களாம், கால இன்னமா அஷ்கு பசி வஹஸ்னி இலல்லாஹ், நீங்க என்னுடைய கவலையை கேட்டு என்ன செய்ய போறீங்க?
நான் என்னுடைய ரப்பிடத்திலே என்னுடைய கவலையை நான் சொல்ல சொல்லுவேன். ரப்பிடத்திலே, ரப்பு எனக்கு போதுமானவன், அவனிடத்திலே என்னுடைய கவலைகளை ரப்பிடத்திலே சொல்லுவேன். எனவே துஆ என்பது யாருடைய துஆ எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்பது அல்லாஹ்வினுடைய அரிசிடத்தில அரிசில சென்றடையக்கூடிய துஆ யாருடைய துஆவாக இருக்கிறது என்கிற ரகசியம் எல்லாம் அல்லாஹ் அறிந்தவன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுடைய சபை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யமன் தேசத்துல ஒரு ஆள் இருக்கிறாரு, அவரை நீங்க சஹாபினா மூணு தன்மை இருக்கணும். சஹாபி என்பதற்கு மூணு விஷயம் தேவை. ஒன்னாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்திருக்கணும், ஈமான் கொண்டிருக்கணும், அந்த ஈமானின் மீதே அவர் மரணித்து இருக்க வேண்டும். மூணு நிபந்தனை சஹாபிக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்திருக்கணும், ஈமான் கொண்டிருக்கணும், அந்த ஈமானோடு அவர் மரணித்து இருக்கணும். யமன் தேசத்தில் ஒரு மனிதர் இருக்கிறாரு, அவர் பேர் உவைசுல் கர்னி. அவர் என்னை பார்த்ததில்லை, என்ன என்னைய அவர் பார்த்ததில்லை. அவரை நீங்க சந்திச்சீங்கன்னா அவர்கிட்ட துவா செய்யும்படி சொல்லுங்க அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப ஏன் என்னை சந்திக்கலைங்கிறதுக்கு விளக்கம் சொல்லுகிற பொழுது, வயதான நிலையில இருக்கக்கூடிய அவர்களுடைய தாயாருடைய பணிவிடையில அவர் இருக்கிறதுனால என்னை வந்து சந்திக்கல. ஒரு கால் நீங்க அவரை சந்திச்சீங்கன்னு சொன்னா அவர்கிட்ட நீங்க துவாவுக்காக வேண்டி வேண்டிக்கோங்க அப்படின்னு சொல்லி ஹதரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, ஹதரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு போன்ற மிகப்பெரிய சஹாபாக்கள் இருக்கக்கூடிய சபையில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த செய்தியை சொல்றாங்க. ஹதரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் ஹதரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் ஒவ்வொரு வருடமும் ஹஜ்ஜுக்கு வரக்கூடிய, அவர் ஹஜ்ஜுக்கு வருவார், அங்கே நீங்க வச்சு பாருங்க, அங்கே அவர்கிட்ட துவாவுக்கு வேண்டிக்கங்கன்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதுனால ஒவ்வொரு வருடமும் ஹஜ்ஜில் போய் தேடுவாங்க அந்த மனுஷனை, உவைசுல் கர்னியை. கடைசியாக ஒரு ஹஜ்ஜுடைய நேரத்திலே உவைசுல் கர்னி அவர்களை சஹாபாக்கள் ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு பெற்றுக்கொண்டார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கேட்ட உடனே அவரை எப்படி நாங்கள் அடையாளம் கண்டுக்கிறது அப்படின்னு கேட்ட உடனே ஹஜ்ரத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அவருக்கு வந்து குஷ்டம் வியாதி அவருக்கு வந்துச்சு. குஷ்டம் வியாதிக்கு இன்னைக்கு வர மருத்துவம் மருத்துவம் இல்லை அநேகமா. அவருக்கு குஷ்டம் வியாதி வந்துச்சு, உடம்பெல்லாம் குஷ்டம் வியாதி வந்துச்சு. அல்லாஹ் இடத்துல அவர் துஆ செய்தார். அந்த துஆவின் காரணமாக அவருடைய குஷ்டத்தை அல்லாஹ் தாலா ஷிஃபாவாக்கிட்டான். ஆனால் அவருடைய கையில ஒரு இடத்துல மட்டும் ஒரு நாணயத்தின் அளவிற்கு அந்த அந்த குஷ்டத்தினுடைய அந்த அடையாளம் இருக்கும். அதுதான் அவனுக்கு அடையாளம் சொன்னான். அடையாளத்தை பார்த்து ஆளை கண்டுபிடிச்சிட்டான்.
அப்போ அந்த ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலான்னு போய் சந்திக்கிறாங்க. சந்திக்கிற பொழுது சொன்னார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களை பார்த்தா எங்களுக்கு துஆ செய்யும்படி உங்கள்கிட்ட வேண்டிக்க சொன்னாங்க. ரெண்டு பேரும் சஹாபி, அபூபக்கர் சித்திக் சஹாபி, உமர் உமர் ரலியல்லாஹு தஆலா ரெண்டு பேரும் சஹாபி. ரெண்டு பேரும் சஹாபி. அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்காத ஒரு நபரை பார்த்து சொல்றாங்க, ரசூலுல்லாஹ் வந்து உங்களை சந்திச்சா எங்களுக்கு துஆ செய்யும்படி சொன்னாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேலும் சொன்னார்கள், உங்களுக்கு துஆ செய்யும்படி அவரிடத்திலே வேண்டிக் கொள்ளுங்கள், முழு உம்மத்தினர்களுக்கும் துஆ செய்யும்படி வேண்டிக் கொள்ளுங்கள். சுப்ஹானல்லாஹ், எனக்கும் துஆ செய்யும்படி அவரிடம் நீங்க வேண்டிக்கங்கன்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ அவருடைய துஆ எப்படிப்பட்ட வலிமை உள்ளதாக இருந்தது என்பதை நம்மால் கவனிக்க முடிகிறது. அல்லாஹ்விடத்துல துஆ செய்கின்ற பொழுது சும்மா ஏப்ப சாப்பையெல்லாம் கேட்கக்கூடாது, நல்ல பரக்கத்தாவே கேட்கணும். அல்லாஹ்வுடைய கசானா ரொம்ப பெரிய, அல்லாஹ்வினுடைய தகுதிக்கு ஏற்ப அல்லாஹ்விடத்துல நாம கேட்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்துல ஹாத்திம் தாயின்னு ஒரு பெரிய தனவந்தர், பெரிய செல்வந்தர் இருந்தாராம். அவர்கிட்ட போய் ஒருத்தர் அஞ்சு திருகம் கொடுங்க எனக்கு உதவி செய்யுங்கன்னு கேட்ட உடனே அவர் ஐயாயிரம் திருகத்தை அள்ளி கொடுத்தாராம். அப்போ அவர் சொன்னாராம், என்னங்க அஞ்சு திருகம் தான் அவர் கேட்டாரு, நீங்க ஐயாயிரம் திருகம் கொடுக்குறீங்களே அப்படின்னு சொல்லி ஒருத்தர் கேட்டதுக்கு ஹாத்திம் தாய் என்று சொல்லக்கூடியவர் சொன்னாராம், அவர் அவர் தகுதிக்கு ஏற்ப அவர் கேட்டிருக்கிறாரு, நான் ஏன் தகுதிக்கு ஏற்ப நான் கொடுக்கணும்ல. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது உதாரணமா சொல்றாங்க. இதே போன்றுதான் அல்லாஹ்விடத்திலே நீங்கள் கேட்கிற பொழுது தாராளமாக கேளுங்க. சொர்க்கத்தை பத்தி கேட்கும்போது என்ன செய்யுங்க, ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கேளுங்க. ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் தான் ஆக உயர்ந்த சொர்க்கம். எனவே அல்லாஹ்விடத்திலே கேட்கிற பொழுது நீங்கள் தாராளமாக கேளுங்கள், அவன் அவன் தகுதிக்கு ஏற்ப அவன் கொடுப்பான். ஒரே ஒரு துஆ வாழ்நாளை, நம்முடைய வாழ்க்கையை அப்படியே புரட்டி போட்டுவிடும். யாருக்கும் இப்படிப்பட்ட உதவியை யாராலும் செய்ய முடியாது. அந்த உதவியை பெற்றுத்தரக்கூடிய மிகப்பெரிய ஆயுதம் துஆ. ஒரே ஒரு துஆ அவருடைய வாழ்நாளிலே மிகப்பெரிய, அவர் கனவு கூட கண்டிருக்க மாட்டார், அந்த மாதிரி ஒரு பெரிய முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்துல ஒரு பாவி ஊரை விட்டு ஒதுக்கி வை ஒதுக்கி வைக்கப்பட்ட கூடிய ஒதுக்கி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு பாவி, அவர் ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கப்பட்டிருக்கிறான். அந்த பாவி யாருமே அவரை டச் பண்ணல, யாரும் அவரிடத்துல பழக்க வழக்கம் இல்லை, தொடர்புகள் இல்லை. அவர் அந்த மனிதர், அந்த பாவியான அந்த மனிதர் வியாதி ஏற்பட்டு ரொம்ப ஒரு வியாதி ஏற்பட்டு படுத்த படுக்கையாக இருந்த நேரத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் தாலா சொல்றான். என்ன சொல்றான் தெரியுமா? என்னுடைய நேசர் ஒரு மனிதர் இன்ன இடத்தில நோய்வாய்ப்பட்டு படுத்திருக்கிறார். அவர் மரணித்து விட்டால் அவரை நீங்கள் போய் கழுவி குளிப்பாட்டி நீங்கள் தொழ வைத்து நீங்கள் துஆ செய்து அவரை அடக்கம் செய்யுங்கள். மட்டுமல்லாமல் அவருடைய ஜனாசா தொழுகையில யாரெல்லாம் கலந்து கொள்கிறார்களோ அவர்களுடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படும் என்று அறிவிப்பு செய்யுங்கன்னு சொன்னாங்க அல்லாஹ் தஆலா மூசா அலைஹிஸ்ஸலாம். பார்த்தா மக்கள்லாம் போட்டி, மிகப்பெரிய ஒரு கூட்டம். ஏன்னா பாவம் அனைத்தையும் அல்லாஹ் மன்னிக்கிறேன்னு அறிவிப்பு செஞ்சிருக்கான். அந்த மனிதருடைய ஜனாசாவில துவாவில கலந்து கொண்டால் யாரெல்லாம் கலந்து கொள்கிறார்களோ அவர்களுடைய பாவங்களை எல்லாம் அல்லாஹ் மன்னிக்கிறான். ஊர்ல எல்லா மக்களும் அந்த இடத்த போய் தேடி போய் போறாங்க. போனா எல்லாருக்கும் அறிமுகமான ஆள் தான், ஆனா பெரிய பாவி. போய் ஆச்சரியமா பார்க்கறாங்க, இந்த இவனையா, இவன் மூத்தா போயிட்டாவா ஒரு நபியை தொழுக வைக்க சொல்லியிருக்கிறான் அல்லாஹ் தாலா, ஒரு நபியை துவா செய்ய சொல்லியிருக்கான் அப்படின்னு சொல்லி ஆச்சரியப்பட்டு நடக்கிற எல்லா விஷயமும் அப்போ தஃபன் கஃபன் தஃபன்லாம் முடிஞ்சு எல்லா விஷயமும் முடிஞ்சு அடக்கம் செய்யப்பட்டதற்கு பிறகு மூசா அலைஹிஸ்ஸலாம் லேசாக கேட்டாங்களாம், யா அல்லாஹ் என்ன ரகசியம் ஒன்றும் தெரியலையே எனக்கு. ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கப்பட்ட மிகப்பெரிய பாவி, அப்படிப்பட்ட பாவியை என்னுடைய நேசர் ஒருவர் நோய்வாய்ப்பட்டு படுத்திருக்கிறார், அவர் இறந்து விட்டால் நீ ஒரு நபியை என்னைய போய் தொழு வைக்க சொல்லி துவா செய்ய சொல்லி அந்த ஜனாசாவுடைய அடக்கத்தில் மக்கள் கலந்து கொள்ளக்கூடியவங்களுக்கெல்லாம் பாவம் மன்னிப்பு அப்படின்னா என்ன ரகசியம் யா அல்லாஹ் அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது அல்லாஹ் சொன்னானா, நோய்வாய்ப்பட்டு அந்த அடியான் படுத்திருக்கிற பொழுது ஒரே ஒரு துவா தான். அந்த அடியான் சொன்னானா, யா அல்லாஹ் என்னுடைய பாவத்திற்காக வேண்டி என்னை நீ தண்டிப்பதாக இருந்தால் உன்னுடைய அதிகாரத்திலே எதுவும் கூடிவிடாது. என்னுடைய பாவத்திற்காக வேண்டி என்னை நீ தண்டிப்பதாக இருந்தால் என்னுடைய உன்னுடைய அதிகாரத்திலே எதுவும் குறைஞ்சிராது, எதுவும் கூடிராது. என்னை நீ மன்னிப்பதாக இருந்தால் உன்னுடைய அதிகாரத்தில் எதுவும் குறைஞ்சிரவும் செய்யாது.
யா அல்லாஹ் என்னை நீ மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லி அந்த தொண்டைக்குழியில ரூஹு அப்படியே ஊசலாடி கொண்டிருக்கிற பொழுது அந்த அடியான் துஆ செய்தார். இந்த வார்த்தை அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. இந்த வார்த்தை இருக்குல்ல, இந்த வார்த்தை எப்படிப்பட்ட வார்த்தை? யா அல்லாஹ் என்னை என்னுடைய பாவத்திற்காக வேண்டி நீ தண்டிப்பதாக தண்டிச்சேன்னா அதனால உன்னுடைய அதிகாரத்தில் எதுவும் கூடிடாது. என்னுடைய பாவத்திற்காக வேண்டி என்னை நீ மன்னிப்பதாக மன்னிச்சிட்டேன்னா உன்னுடைய அதிகாரத்தில் எதுவும் குறைஞ்சிடவும் செய்யாது. யா அல்லாஹ் இந்த அடியானை கொஞ்சம் மன்னிச்சிரு. இந்த ஒரே ஒரு வார்த்தை அவருடைய மிகப்பெரிய ஒரு நபியை அல்லாஹ் தஆலா கூப்பிட்டு போய்யா போய் தொழுவை, போய் துஆ செய், ஊர் மக்கள் யாரெல்லாம் வந்து கலந்து கொள்றாங்களோ அவங்க பாவத்தையெல்லாம் நான் மன்னிக்கிறேன். அல்லாஹ் சொன்னானா, அவர் ஊர்ல உள்ள எல்லா மக்களுக்கும் அவர் துஆ செய்திருந்தாலும் எல்லா மக்களுடைய பாவத்தையும் நான் மன்னிச்சிருப்பேன்னு அல்லாஹ் தஆலா சொன்னான். அப்போ துஆ என்பது, பிரார்த்தனை என்பது நம்முடைய வாழ்க்கையிலே மிக முக்கியமான தேவை. அதை நாம் மிக முக்கியமான சிறப்பான அந்த துஆவை அல்லாஹ் தஆலா அந்த ஆயுதத்தை நமக்கு வைத்திருக்கிறான். எல்லா விதமான கவலைகளையும் அல்லாஹ் இடத்துல சொல்லலாம். அல்லாஹ் எல்லா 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 விதமான துஆவையும் இன்ன ரப்பி லசமீஉ துஆ, அல்லாஹ் தஆலா எல்லா துஆவையும் கேட்டுக்கிட்டு இருக்கிறான். அவன் செவிடன் அல்ல, எந்த துஆவையும் அவன் மறுக்கிறது அல்ல. நம்முடைய புல புலம்பக்கூடாது. ஆனா என்ன செய்யக்கூடாது? புலம்பக்கூடாது. ஹாரிஸ் ஹாரிசா ரலியல்லாஹு தஆலா அவங்கள்ட்ட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து கேட்டாங்களாம், எப்படிங்க இருக்கிறீங்க அப்படின்னு கேட்டாங்களாம். கேட்டப்ப ஹாரிசா ரலியல்லாஹு தஆலான்னு சொன்னாங்களாம், ஏதோ இருக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏதோ இருக்கிறேன்னு சொல்லாதப்பா, ஏன் இப்படி சொல்ற? அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் பரக்கத்தா இருக்கிறேன்னு சொல்லு, அதுவே ஒரு துவாவாக ஆயிடும். ஏதோ இருக்கிறேன் அப்படின்றது மாதிரி சொல்லாத, ஏதோ இருக்கிறேன் அப்படின்றது மாதிரி சொல்லக்கூடாது. அந்த கஷ்டமான நேரத்தில் நம்முடைய வாயிலிருந்து வரக்கூடிய முனகல் இருக்கிறதே அதை ரசிக்கிறான் அல்லாஹ். ஆனாலும் கூட கண்டால்டையும் போய் எனக்கு அப்படி இருக்கு, எனக்கு இப்படி இருக்கு, மலக்குமார்கள்ட்ட அல்லாஹ் கேட்கிறானா, சொல்றானா, எனது அடியானுக்கு நான் ஒரு சின்ன சோதனையை கொடுத்துட்டேன், அவன் பாருங்க எத்தனை பேர்கிட்ட சொல்லிக்கிட்டு அலையிறான், அங்கே சொல்றான், இங்கே சொல்றான், அவன்கிட்ட சொல்றான், இவன்கிட்ட சொல்றான், கண்டவன்ட்டையும் சொல்லிக்கிட்டு அலையிறான். அவன் பாவம் செய்கிறான், அந்த பாவத்தை முன்னிட்டு யார்கிட்டயாவது நான் சொல்றேனா, உங்கள்கிட்ட கூட நான் சொல்லியிருக்கேனா? அல்லாஹ் கேட்கிறான். மலக்குமார்கள்ட்ட கூட சொல்றதில்லை நம்முடைய பாவங்களை. ஆனா அல்லாஹ்விடத்திலிருந்து வரக்கூடிய சோதனைகளை, கஷ்டங்களை, ஒரு தலைவலி வந்துட்டா கூட புலம்பிக்கிட்டாலும், காய்ச்சல் வந்துட்டா கூட புலம்பிட்டாலும், ஆனா அதே நேரத்தில் நாம் செய்யக்கூடிய பாவங்களை அல்லாஹ் தஆலா யார்ட்டையும் சொல்றதில்லை, எப்படி மறைக்கணுமோ அப்படி மறைச்சு. சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ்வுடைய பெரிய கிருபை. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நமக்கு வழங்கி இருக்கக்கூடிய அருட்பாக்கியமாக இருக்கக்கூடிய துஆவை நாம் அதன் மீது நம்பிக்கையோடு யக்கீன் வைத்து நமக்கான கவலைகளை, கஷ்டங்களை, துன்பங்களை, துயரங்களை, நம்முடைய தேவைகளை துஆக்களின் வழியாக அல்லாஹ் இடத்திலே சமர்ப்பிப்போம். அல்லாஹ்வின் உதவிகளை பெற்றுக்கொள்வோமாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.